அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyava சொன்னது யூடியூப் சேனல். காரியத்தடை ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பண விஷயத்தில் பண வரவு காரியத்தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். கொடுத்த பணம் திரும்பி வராது. யார்ட்டையாவது பணம் கேட்டிருந்தாங்க அப்படின்னா அந்த பணம் சரியான நேரத்தில் அவங்களுக்கு கிடைக்காது. உதாரணத்துக்கு சம்பள பணமே அவங்களுக்கு சரியான நேரத்தில் வராது, காலதாமதமாகிட்டே இருக்கும். அப்படி வந்தாலுமே கூட ஏதாவது ஒரு விரய செலவு வந்துக்கிட்டே இருக்கும். இதையெல்லாம் சரி செய்வதற்கு ஒரு சொம்பு தண்ணீர் இருந்தால் போதும். இந்த தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய தாந்திரிக பரிகாரத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. பூஜை பொருட்கள், ஜபமணி மாலைகள் உங்களுக்கு தேவைப்பட்டால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தினமும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு நிறை சொம்புல, அதுவும் செம்பு பாத்திரம்னு சொல்லுவாங்க இல்லையா, காப்பர் பாத்திரம், அந்த பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்துக்கணும். அது இல்லாத பட்சத்தில் பித்தளை அல்லது வெண்கலம் எடுத்துக்கோங்க. எக்காரணத்து கொண்டும் சில்வரோ பிளாஸ்டிக்கோ கண்ணாடியோ யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்துக்கு முதல்ல தேவை இந்த பாத்திரம் தான். இந்த பாத்திரம் வசிய சக்தியை எடுத்து தரக்கூடிய ஒரு பாத்திரமாக கருதப்படுது. இந்த பாத்திரத்தில் முழுக்க தண்ணீர் பிடிச்சிக்கோங்க. நல்ல தண்ணியோ அல்லது போர் வாட்டரோ தண்ணி வந்து சுத்தமான தண்ணியை பிடிச்சி வச்சுக்கோங்க. அந்த தண்ணீரை உங்கள் கைகளில் எடுத்து நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அந்த தண்ணீரை உங்கள் கைகளில் எடுத்து தடைகள், சாபங்கள், தோஷங்கள் இதெல்லாம் எனக்கு நீங்கணும், பண வரவு எனக்கு ஏற்படணும், விரய செலவுகள் குறையணும், ஆரோக்கியத்தில் குறைபாடு இல்லாமல் இருக்கணும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகணும் அப்படின்னு அந்த தண்ணீரை பார்த்து சொல்லி மூணு தடவை ஊதிட்டு அந்த தண்ணீரை உங்கள் தலைமாட்டுக்கு பக்கத்தில் வச்சுக்கோங்க. மறுநாள் காலை எழுந்ததும் நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் அந்த ஒரு சொம்பு தண்ணீரை கலந்து குளிங்க. தொடர்ந்து குறைந்தபட்சம் இருபத்தி ஓரு நாட்கள் இந்த முறைப்படி நீங்கள் குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் நிச்சயமாக நீங்கும். மாதவிலக்கு நாட்களில் கூட இதை தாராளமாக செய்யலாம். செய்து பாருங்க, மாற்றத்தை கண்கூடாக உங்களால் பார்க்க முடியும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.